இன்றைய நேர்காணலில் எங்களோடு தமிழர் தாயகத்திலிருந்து ஊடகவியலாளர் தயாளன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் தயாளன். இன்று எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் அரசியல் கட்சிகள் கூட்டிணைந்து போட்டியிடுவது தொடர்பாக பல தமிழ் அரசியல் கட்சிகள் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்கள். அவர்கள் என்ன பேசினார்கள், என்ன முடிவுகள் எடுத்தார்கள், யார் யாரெல்லாம் இந்த சந்திப்பில் இணைந்து கொண்டார்கள் என்று கூற முடியுமா?
இலங்கையில் இந்த ஆண்டின் ஏப்ரல் மாத இறுதியில் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலை தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்கொள்வது தொடர்பில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் ஓர் சந்திப்பு இடம்பெற்றது. இவ்வாறு இடம்பெற்ற சந்திப்பில் தமிழ் தேசிய பரப்பிலே செயல்படுகின்ற பத்து வரையிலான அரசியல் கட்சிகள் ஒன்று கூடி ஓர் தீர்மானத்தை எட்டியிருக்கின்றனர். அதாவது எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து போட்டியிடுவதெனவும், அவ்வாறு போட்டியிடுகின்ற கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்கு சின்னத்தில் இணைந்து போட்டியிட முன்வருகின்ற அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து போட்டியிடுவதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இடம்பெற்ற கூட்டத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் தற்பொழுது அங்கம் வகிக்கின்ற ஐந்து அரசியல் கட்சிகளுடன் தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த சந்திரகுமார் அணி, அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து பிரிவடைந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழரசு என்னும் பெயரில் போட்டியிட்ட சுயேட்சை குழு உறுப்பினர்கள், அதே போன்று பசுமை இயக்கத்தினர் என சுமார் பத்து வரையிலான கட்சிகள் அதிலே அங்கம் வைத்து இருந்தனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே ஏற்கனவே ஐந்து கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. அதாவது டெலோ, பிளட், இபிஆர்எல்எஃப், ஜனநாயக போராளிகள் கட்சி மற்றும் தமிழ் தேசிய கட்சி என்ற ஆகிய ஐந்து கட்சிகளுடன் இன்றும் மேலும் அஞ்சு உதிரி கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த சந்திப்பினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இடம்பெற்ற சந்திப்பினை அடுத்து ஒன்றிணைந்து போட்டியிடுவதெனவும் இன்றைய கூட்டத்தில் பங்கு கொள்ளாத அல்லது கூட்டத்தில் சமூகம் அளிக்காத ஏனைய கட்சிகளுடனும் பேசி அவர்களையும் இணைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்வதென தீர்மானிக்கப்பட்டிருக்கின்ற பொழுதும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சின்னமான சங்கு சின்னத்தில் தான் போட்டியிடுவதென்ற தீர்மானத்தையும் மேற்கொண்டிருப்பதனால் இதிலே இணைந்து கொள்ளாத அல்லது இன்றைய கூட்டத்தில் பங்கு கொள்ளாத மிக முக்கியமான மூன்று கட்சிகள் அந்த தீர்மானங்களுக்கு இணங்குமா, இசைந்து செல்லுமா என்கின்ற ஒரு நெருக்கடி காணப்படுகின்றது. குறிப்பாக இலங்கை தமிழ் அரசு கட்சி, அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்ற தமிழ் தேசிய பரப்பிலே முக்கியமாக செயல்படுகின்ற ஏனைய இந்த இரு கட்சிகளினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தின் சந்திரகுமாரை இணைத்துக் கொண்டமையினால் தமிழரசு கட்சியினுடைய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அதற்கு இணங்குவாரா என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றார். அதே நேரம் மணிவண்ணன் தரப்பினை இணைத்துக் கொண்டமையினால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இதிலே இணைந்து கொள்ள இணங்குமா அல்லது ஏனைய கட்சிகள் முன்ன நாள் ஆயுத குழுக்களின் கட்சிகள் பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் இவ்வாறான ஒரு கூட்டமைவு இணைவது வரவேற்கப்பட்டிருந்தாலும் எவ்வாறான கட்சிகள் அல்லது எதன் அடிப்படையில் அல்லது கொள்கையின் அடிப்படையிலா அல்லது ஒரு தேர்தல் கூட்டா என்கின்ற விரிவான அல்லது விளக்கமான முடிவுகள் எட்டப்படாத நிலையில் இன்றைய இந்த அவசர சந்திப்பு அல்லது ஏறக்குறைய இவ்வாறான ஒரு சந்திப்பு இடம்பெறுவது தொடர்பிலோ அல்லது இவ்வாறான ஒரே நாள் சந்திப்பிலேயே ஒரே தடவையான முடிவு எட்டியது தொடர்பிலேயோ பல கருத்து வேறுபாடுகள் முன்வைக்கப்பட்டு இருந்தாலும் இன்றைய தேவையில் சில கூட்டிணைவுகள் தேவை என்ற கருத்து மேலோங்கி இருக்கின்ற பொழுதும் இந்த கூட்டிலே இணைகின்றவர்களின் முக்கியத்துவம் அல்லது அவர்களுடைய கடந்த கால பின்னணிகள் தொடர்பிலும் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றன. இதை வேளை ஏனைய கட்சிகள் எப்பொழுது கூடும் அல்லது அடுத்த தீர்மானம் என்ன என்பது தொடர்பில் இதுவரை தெரிவிக்கப்படாத நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி டெலோ போன்றவை ஏற்கனவே, அதாவது நாடாளுமன்றத்தில் அங்கத்துவம் பெற்றிருக்கின்ற கட்சிகள் ஏற்கனவே தனித்தனியே செய்யும் கூட்டாகவும் சந்தித்து உரையாடியிருந்த நிலையில் அதற்கான முயற்சியை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மேற்கொண்டிருந்த நிலையில் அதே டெலோ கட்சி இன்று இந்த சந்திப்பிலும் பங்கு கொண்டிருக்கின்றது. இதனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் தமிழரசு கட்சியினுடைய முடிவு இறுதியும் அல்லது மிக முக்கியமானதுமாக மிக பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அந்த இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைந்து கூட எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவார்களா என விரைவில் எதிர்பார்க்கலாம்.
தமிழர் தாயகத்திலிருந்து இணைந்து கொண்ட ஊடகவியலாளர் தயாளன், உங்களுக்கு மிக்க நன்றி.